வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பல்துறை வித்தகர் யார்? அதாவது பல்துறை வித்தகர் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு துறையில் தன்னை வந்து ரொம்ப ஹையர் ஒரு பொசிஷனில் காட்டிப்பாங்க, அல்லது அவங்களுக்கு அந்த திறமை இருக்கும். ஆனால் ஒரு சிலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே சிறந்து விளங்குவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லா வந்து பார்க்குறதுக்கும் ஆள் வந்து ரொம்ப அழகாக இருப்பார், அழகாக காட்டிக்குவார். அதாவது அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவர் சொல்லக்கூடிய பதிலே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆள் பாதி ஆடை பாதிங்கம்பார். ஸோ அவரோட ப்ரெசன்ஸ் ஆஃப் ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுலேயும் ரொம்ப டேலண்டான ஒரு பையன், ஒழுக்கமான குணத்துலையும் அந்த பையனை வந்து குறையே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்மகன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் எக்ஸலண்ட்டாக வந்து ஓட்டக்கூடிய பையன். அதுக்காக வேகம் அப்படின்னு நான் சொல்ல வரல, கரெக்டாக பண்ணுவார். அவருக்கு வயசு கம்மி தான், பட் அவருடைய வேலை வந்து மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவில் இருக்கும். ஈவன் வந்து அவர் குக்கிங்கும் செய்வார். அந்த குக்கிங்லேயும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொண்டு வரக்கூடிய திறமை இருக்கும். அப்போது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆண்மகன் அப்படிங்கிறதையும் தாண்டி இத்தனை விஷயங்களில் அவர் வந்து தன்னை நிரூபித்து காட்டுறாரு, சரிங்களா? அது வந்து உணர்ந்தவர்களுக்கு அது தெரியும். பொறாமைங்கிறது கூடாது. நம்ம வந்து அவங்க அவங்களோட செயல்பாடுகளுடைய வெளி வெளிப்பாடு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு எந்த வகையில் பயனளிக்குதுங்கிறத பொறுத்து இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே தன்னை வந்து எக்ஸலண்ட்டாக காட்டிக்கக்கூடிய மேன் வந்து அந்த பையன், சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அந்த ஃபீல்டில் தன்னை வந்து ப்ரூஃப் பண்ணுறாரு. இதுதான் வந்து பல்துறை வித்தகர். நான் வந்து பெண்களுக்கும் இதே தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? இப்போ ஒரு பெண்ணானவள் வந்து வீட்டையும் சரியாக நிர்வகித்து தன்னையும் பாதுகாப்பாக வச்சு தான் தொழில் புரியக்கூடிய இடத்துலையும் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஈவன் படிப்பு, தொழில், குடும்பம், குழந்தைகள், கணவர் எல்லா விஷயத்துலையுமே பர்ஃபெக்ஷன் காட்டுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சிறந்த பெண்ணுக்கு அடையாளம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா இது துறை அப்படிங்கிறது வந்து பல தொழில் அப்படிங்கிறதையும் தாண்டி எந்த இடத்துல அவங்க இருந்தாலும் அது சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் வந்து பத்து தொழில் பண்ணாலும் தொழிலையும் தன்னை பெஸ்ட்டாக காட்டுவார், வீட்லேயும் தன்னை பெஸ்ட்டாக காட்டுவார், வெளியில் ஃப்ரெண்ட்ஷிப்பில் எல்லா விஷயத்துலையுமே அவரை வந்து விரும்பக்கூடிய வகையில் அவர் நடந்துப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்களுக்கு அது அமைஞ்சிரும். உன்னால் மட்டும் எப்படி இப்படி முடியுது, எதை எடுத்தாலும் சக்ஸஸ் பண்ணிடுறையே, எங்களால் முடியலையே அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மூன்று கிரகங்கள் இணைவு அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கும். அதே மாதிரி வந்து இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரே இடத்துல மூன்று கிரகங்கள் நெருங்கிய பாகைக்குள்ளே இணையிறதையும் சொல்லலாம்.
மற்றபடி வந்து ஒரு கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இணைவு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரே ஒரு நெகட்டிவ் வந்து இந்த இணைவில் என்ன அப்படின்னா, மாமியார் வழி உறவுகளோடு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கன்ஜெக்ஷன் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நெகட்டிவிட்டி. சரிங்களா? அதாவது மாமியாரோட இவங்க வந்து ஒரு புத்திசாலித்தனத்தை வந்து வே காட்டுற மாதிரி ஒரு அமைப்பில் நிறையா விஷயங்கள் ட்ரிக்ஸாக பண்ணுவாங்க. பட் அது வந்து மாமியாருக்கு வந்து ந எதிர்மறையாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் அதுக்காக பெரிய பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஒரு சாதாரண லெவலில் அப்படி இப்போ வந்து மறையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிக்கடி ஒரு டிசப்பாயின்மெண்ட், இவங்களால தான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது க்ரியேஷன் ஆகும். ஸோ இவ்வளோதாங்க. நன்றி நண்பர்களே.